தமிழக அரசு விருது வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதில் வந்து நம்ம ஈஸியாக ஷார்ட்கட் மூலமாக இந்த இருக்கிற எல்லா விருதுகளையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிற முடியும். திருவள்ளுவர் விருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் அப்படின்னாலே 2 அடியில் தானே திருக்குறள் எழுதியிருக்காரு. ஸோ பாலமுருகன் அடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அல்லது பாலமுருகன் சுவாமி, அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருகா நான் 2 அடியில் திருக்குறள் எழுதுகிறேன், நான் அங்கே வரேன் முருகா நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவரை ஞாபகம் வச்சுக்கலாம். பாலமுருகன் அடி சுவாமி அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா பாரதியாரும் பழனிக்கு தான் போயிருப்பார், அதனால் இங்கே சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாரதியாரை பாருங்கள். பாரதியாரும் வந்து பார்த்தீங்கன்னா பழனி பாரதி அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஸோ பாரதி பாரதி அப்படின்னால ஈஸி இந்த இடம் நம்ம இருந்தாலும் பழனி பாரதின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அங்கே பாலமுருகன் அடி அப்படின்னா திருவள்ளுவர். காமராஜரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலராமன். ராமே ஆண்டாலும் என்ன ராவணே ஆண்டாலும் என்ன எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு ரஜினி ஆடுவார். அதே மாதிரி தான் காமராஜரும். காமராஜர் எலெக்ஷனில் தோத்தாலும் கவலைப்படவே இல்லை, யார் ஆண்டா என்ன மக்கள் தேர்ந்தெடுக்கிற முடிவியா அப்படிங்கிறவர் தான் காமராஜர். ஸோ பலராமன் அப்படின்னா காமராஜர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல் திருவிக்கா. திருவிக்கானா கல்யாண சுந்தரனார். கல்யாண வீட்டில் டிஃபன் போடுவாங்க, அதான் ஸ்டீஃபன். அதை டிஃபன் வச்சுக்காங்க. கல்யாண வீட்டில் மெயினாக டிஃபனை சாப்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும், மதிய சாப்பாடு வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காவலர் யாருன்னா விஸ்வநாதன், கியாபே விஸ்வநாதன். அது வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தார். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா விசுக்குன்னு இறந்து போயிட்டார். அவர் தமிழுக்கான காவலராக இருந்தார். முத்தமிழ் ஒரு அவரும் முத்தமிழ் கலைஞர் தானே சொல்கிறோம். ஸோ முத்தமிழ் கலைஞர் கருணாநிதினு சொல்கிறோம். அது மாதிரி காவலராக இருந்தார், விசுக்குன்னு இறந்து போயிட்டார் கருணாநிதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா வருது. அறிஞர் அண்ணா வந்து பத்தமடை பாய். சில நேரம் பரமசிவன் மட்டும் கூட கொடுத்துருக்கலாம் ஆப்ஷனில், பத்தமடைன்னு கொடுக்காம ரெண்டையும் வச்சுக்காங்க. பத்தமடை பாயில் தான் படுப்பார், பாய் போட்டு நல்லா தூங்குவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பரமசிவன் கழுத்தில் பாம்பு இருந்ததுங்கிற மாதிரி அறிஞர் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பல இடையூறுகள் இருந்துச்சு. அவர் ஆட்சியில் ரெண்டே ரெண்டு வருஷம் தான் இருந்தார். அதுக்கப்புறம் இறந்து போயிட்டார். இறந்து சிவன் கிட்ட போயிட்டார். ரைட்டா? சிவன் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ சிவன் ஆக்குனார் நல்லா அண்ணாவை, கடைசியில் அழிச்சிட்டார் அப்படின்னு வச்சுக்காங்க. அறிஞர் அண்ணானா சிவன். அடுத்து பாரதிதாசன் விருது. பாரதிதாசன் எடுத்துக்கிட்டோம்னா முத்தரசு, ஒரு முத்தமிழுக்கும் ஒரு அரசர்னு ஞாபகம் வச்சுக்காங்க. முத்தரசு, முத்துக்கள் கூட ஞாபகம் வச்சுக்கலாம். பாரதிதாசன்னா பாண்டிச்சேரி தானே, முத்தரசு. பாண்டிச்சேரியில் முத்துக்கள் வந்து நிறைய கிடைக்கும், அதான் முத்தரசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் விருது. பெரியார் அப்படின்னாலே சுப வீரபாண்டியன். இவரை நீங்கள் நிறைய நேரம் பார்த்துருப்பீங்க, டிவியில் எல்லா நேரம் பார்த்துருப்பீங்க. ட்ரெஸ்ஸு கூட அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பார். சுப வீரபாண்டியன், ரைட்டா? பெரியார் வந்து பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வீரபாண்டி சாமியே கும்பிட மாட்டார். பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா சாமியே கும்பிட மாட்டார், வீரமாக இருப்பார் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் விருது. அம்பேத்கர் விருதுனா சண்முகம். அம்பேத்கர்னாலே முகம், இந்த முகத்தை பார்த்தோன்னே இவர் தான் அம்பேத்கர்னு டக்குன்னு சொல்லிடலாம். எந்த ஆங்கிலேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் இவர் அம்பேத்கருடைய முகந்தாப்பா அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லிடலாம். அதான் அம்பேத்கர் விருதுனா முகம். ஸோ திரும்ப பாருங்கள், காமராஜர்னா ராமே ஆண்டாள் என்ன, ராவணே ஆண்டாள் என்ன, பாரதியார்னா பழனி பாரதி, பாரதிதாசன் முத்தரசு. அறிஞர் அண்ணான்னா பத்தமடை பாயில் தான் படுப்பார், சிவன் கிட்ட போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காமராஜர் அது திருவள்ளுவர் விருதுனா பாலமுருகனடி சுவாமி, ஒரு அடி அப்படின்னாலே திருவள்ளுவர் வந்துடுறாரு. அண்ணா வந்து பத்தமடப்பாய், அவ்வளோதான். விஸ்வநாதன் விஸ்வ கருணாநிதியாக இறந்து போயிட்டார், அவ்வளோதான். So thank you, thank you to all, thank you. இது மாதிரி நிறையா இருக்கிற விஷயங்கள் அடுத்தடுத்து வரும், பாருங்கள். Thank you.